வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ அண்ணாமலை சொல்லும் பொய்க்கு அளவே இல்லையப்பா அப்படிங்கிற மாதிரி தான் போயிட்டு இருக்கு. அதே போல இறந்தவருக்கு எப்படி எம்எல்ஏ கோட்டா கிடைச்சது அப்படிங்கிற ஒரு கேள்வி. இதையெல்லாம் பக்கத்துல உட்கார்ந்து கேட்டுக்கொண்டிருந்த வானதி அவர்கள் அமைதியாக இருந்ததுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறதுதான். சிங்கை ராமச்சந்திரன் அப்படிங்கிறவர் அதிமுக வேட்பாளர் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதே போல அண்ணன் நம்ம அண்ணாமலை அவர்கள் வந்து என்ன சொல்றாருன்னா, பிஎஸ்ஜி காலேஜ்ல நான் சேரும்போது தகர டப்பாவோட போனேன் அப்படின்லாம் சொல்றாரு. ஸோ இந்த கதைகளை வந்து நம்ம விரிவாகவே பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஸோ அண்ணாமலை அவர்களோட பொய்க்கு அளவே இல்லாமல் போயிடுச்சு அப்படிங்கிறதுக்கு மிகச்சிறந்த உதாரணங்கள் நிறைய இருக்கு. அவரோட வாட்ச் பத்தின தகவல், பில் நம்பர் 40, 44 அப்படின்னு ஏதோ ஒரு பொய்யெல்லாம் போயிட்டு இருந்தது. 140, 141, 143 நினைக்கிறேன் சம்திங். அதே மாதிரி கொஞ்சம் ஒரு 4-5 நாள் முன்னாடி சொன்னாரு, அதாவது அதிமுகவும் திமுகவும் சேர்ந்து ஒரு 2-3 டிகிரி வெயிலை ஏத்திட்டாங்க கோயம்புத்தூர்ல, நாங்கள் வந்தால் அதை தணிப்போம், கூல் ஆகும், ஊட்டி மாதிரி கூல் ஆயிடும் பிஜேபி நான் ஜெயிச்சு வந்தால் அப்படின்னாரு. என்னையா அது பொய் சொல்றதுக்கு ஒரு அளவு கிடையாதா அப்படிங்கிற மாதிரி. 2-3 டிகிரி வந்து திமுக வந்து ஏத்திட்டாங்களாம், இவர் வந்தா குறைச்சிருவாராம். அது கூட இவரு நம்ம சுகாதாரத்துறை அமைச்சர் வந்து சொன்னாரு, மரங்களை நட சொல்லுங்க, இவரை நாங்கெல்லாம் பண்ணிட்டு தான் இருக்கோம், அவரே மரங்களை நட சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாரு. ஸோ இந்த மாதிரி பல சம்பவங்களுக்கு, அதாவது ஏழை பாமர மக்கள், ஓ இப்ப திமுக வந்து வெயில் அதிகமாயிடும் போல் இருக்குது, இப்படிலாம் நம்ப வைக்கிறேப்பா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. அதை விட ஒரு சூப்பரான ஒரு கதை இருக்கு. என்ன அப்படின்னா, கோவிந்தராஜன் ஒரு எம்எல்ஏ இருந்தார். 91ல இருந்து 96 வரைக்கும் அதிமுக எம்எல்ஏ அவரு. அவருடைய மகன் தான் சிங்கை ராமச்சந்திரன். சிங்கை ராமச்சந்திரன் இப்பொழுது அதிமுகவுடைய வேட்பாளராக போட்டியிடுகிறார் அப்படிங்கிறது ஊரறிந்த ரகசியம். திமுக சார்பாக கணபதி ராஜ்குமார் போட்டியிடுகிறார். இப்ப என்ன அப்படி பிரச்சனை அப்படின்னா, அண்ணாமலை அவர்களுக்கு நான் பிஹெச்டி காலேஜில் வந்து எங்க அப்பாவும் நானும் 2 தகர டப்பாவோட போய் இறங்கணும் பீளமேட்டில். நான் அப்ப கூட எங்க அப்பாவை கேட்டேன், அப்பா நம்ம வந்து நம்ம கிராமம் வந்து 30-40 வீடு இருக்கிற கிராமம், நம்ம வந்து இவ்வளவு பெரிய டவுன்ல வந்து படிக்க வந்திருக்கிறோம், நம்மளுக்கு இதெல்லாம் ஒத்து வருமா அப்படின்னு கேட்டாராம். என்னெல்லாம் சொல்றாரு பாருங்க, என்னெல்லாம் கதை விடுறாரு பாருங்க. 76 ஏக்கர் நிலம் இருக்கிற ஒரு விவசாயி நிச்சயமாக அப்படி வந்திருக்க வாய்ப்பே கிடையாது. அதாவதுங்க, பொய் சொல்லலாம், பொருந்த சொல்லலாம், பட் இது இவ்வளவு பொய்யா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. தகர டப்பாவோட வந்தாலும் கதை விட்டுட்டு இருக்காரு. சரி, அதெல்லாம் விடுங்க. அதோட சூப்பரான ஒரு விஷயம் என்னன்னா, நான் வந்து எந்த ஒரு கோட்டாவிலையும் வரல. நாங்க கோட்டாவில வந்ததுக்கு ஓபிசியில கோட்டால வந்திருக்காரு அப்படிங்கிறதுக்கு ஆதாரங்கள் ட்விட்டர்லாம் இன்னைக்கு வைரலா பரவிக்கிட்டு இருக்கு, எல்லாருக்குமே தெரியும். அதை விடுங்க, எம்எல்ஏ கோட்டாவில ஜாயின் பண்ணார் சிங்கை ராமச்சந்திரன் அப்படின்னு ஒரு பழியை தூக்கி போட்டாரு.
சிங்கை ராமச்சந்திரன் வந்து எம்எல்ஏ கோட்டால் பண்ணல. இவர் ரெண்டு பேரும் ஒரே காலேஜில் படிச்சிருக்காங்க, அதனால தான் இந்த பிரச்சனையே. அதுக்கு வந்து சிங்கை ராமச்சந்திரன் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, எங்க அப்பா நான் வந்து காலேஜ் சேர்ந்த வருடம் வந்து 2002 தான். ஆமா, அவர் சேருவதற்கு முன்னாடியே, கல்லூரி சேருவதற்கு முன்னாடியே கோவிந்தராஜ் இறந்துட்டார். எம்எல்ஏவா அவர் இருந்தது வந்து 91 96 வரைக்கும். ஸோ அந்த எம்எல்ஏ வந்து உயிரோடவே இல்லை. அவருக்கு எப்படி கோட்டால கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி கூட தெரியாமல் அண்ணாமலை அவர்கள் வந்து பொய் சொல்றாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கிறது இல்லையா? இந்த கேள்விக்கான பதில் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது நம்ம ஒரு பொய் சொல்லலாம், உயிரோடு இல்லாத ஒருவருக்கு, அதாவது அவர் கல்லூரியில் சேரும்போது கோவிந்தராஜ் அவர்கள் உயிரோடு இல்லை, சிங்கை ராமச்சந்திரன் வந்து கல்லூரியில சேரும்போது இவர் உயிரோடவே இல்லை, அப்போ வந்து கோட்டால கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யான தகவலை பரப்பி கொண்டிருக்கிறார் அண்ணாமலை. பக்கத்துல உட்காந்துருந்தாங்க ஒரு பத்திரிகையாளர் வந்து இதெல்லாம் கேட்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி வானதியை பார்த்த உடனே வானதி வந்து இப்படி மேலே பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க எங்கேயுமே பார்க்கல, அவங்க இப்படி இப்படி ஆப்போசிட்ல இப்படி இப்படி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க, நமக்கு எதுக்கு வம்பு அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி பல செய்திகள் உலா வந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது தான். வானதி அவர்கள் வந்து எம்எல்ஏ ஆனது வந்து வேலுமணியால தான் அப்படிங்கிறது ஊரறிந்த ரகசியம். இது எல்லாமே வந்து எல்லாருக்கும் தெரியும். பட் பாரதிய ஜனதாவுடைய உண்மையான வாக்கு வங்கி அப்படிங்கிறது இப்பொழுது தெரிய போகிறது. ஏன்னா பாமகவுக்கு அங்க ஓட்டு வங்கி கிடையாது. வேற யார் கூட்டணியில இருக்கா? ஓபிஎஸ் இபிஎஸ்க்கு என்ன மிஞ்சி, ஓபிஎஸ்க்கும் டிடிவிக்கும் என்ன மிஞ்சி போனா ஒரு 3-4%, கொங்கு மண்டலத்தில் கொஞ்சம் கம்மி தான், ஒரு 3-4 இல்லை 5% வச்சுக்கோங்க. ஸோ பாஜக ஒரு 10% இருக்கு, 10% அதிகபட்சமாகனாலும் 15% வாக்குகளை தான் நம்ம வாங்க முடியும். ஸோ அண்ணாமலைக்கு ஒரு விஐபி வாக்கு அப்படின்னா ஒரு 2-3% ஏறும். ஸோ 17-18% வாக்குகளை வைத்துக்கொண்டு கோயம்புத்தூரில் வெற்றி பெற முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லோருக்குமே எழுகிறது. ஸோ அந்த வகையில பார்த்தீங்க அப்படின்னா பிஜேபி மண்ணை டெபாசிட் வாங்குமா அப்படிங்கிறது, அதாவது நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரியாது. 16.7%, அதாவது குறிப்பா 6ல் ஒரு பங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க ஒரு 100 ஓட்டு விழுது அப்படின்னா அதுல 6ல் ஒரு பங்கு அப்படிங்கிறது 100 டிவைட் பை 6 அப்படின்னு போடணும். அப்படி போட்டீங்கன்னா 16.7% வரும்னு நினைக்கிறேன். அந்த சதவிகிதத்தை வாக்குகள் வாங்குவாரா அண்ணாமலை அப்படின்னா வாங்குவார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் அதாவது இப்போ 100 டிவைட் பை 6னா 16.66% ஆகணும். 16.67ன்னு வச்சுக்கோங்களேன். அந்த சதவீத வாக்குகளை வாங்கினால்தான் டெபாசிட் வாங்க முடியும். ஸோ அந்த அளவுக்கான வாக்குகளை கோயம்புத்தூர்ல அண்ணாமலை அவர்கள் வாங்கிவிட முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அதே போல கணபதி ராஜ்குமார் வந்து இப்போ எம்என்எம் வந்து கடந்த முறை 1.5 லட்சம் ஓட்டு வாங்கினாங்க. இவரு நம்ம அவர் பேர் என்ன, இப்போ கூட டிஎம்கேக்கு வந்துட்டார் அவரு. ஸோ அவரோட வாக்குகள் அதெல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்தீங்க அப்படின்னா எளிதாக திமுக வெற்றி பெறும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஸோ இதுல வந்து என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, எனக்கு புரிந்த வகையில இந்த விஷயத்துல அண்ணாமலை ஒரு சறுக்கி விடுவார். ஏன்னா நான் வந்து தானா போட்டியிடல, எனக்கு வந்து என்ன சொல்றது, மோடி அவர்கள் சொல்லி தான் போட்டியிடுறேன் அப்படின்லாம் சொன்னாரு. யார் சொல்லி நீங்கள் போட்டியிட்டாலும், அதாவது நீங்க என்ன சொல்றது, எம்பியாக நிக்க போறது நீங்க தான் கோயம்புத்தூர்ல நிக்கிறீங்க, உங்களுக்கான வாக்குகள் தான் அது. மோடி அவர்களுக்காக யாரும் வாக்குகள் போன கடந்த முறை 2019 மோடி அவர்களோட இமேஜ் எல்லாம் மறைச்சிட்டு ஓட்டு கேட்டாங்க. அந்த கதைலாம் உண்டு. இங்கேயே நம்ம வானதி அவர்களே அதை பண்ணியிருக்காங்கன்றது கூட ஒரு பெரிய குற்றச்சாட்டா இருந்தது ஒரு காலத்துல. 2019 2021 கூட நடந்துச்சு அது. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழல் இருக்கிற ஒரு நாடு தமிழ்நாடு, மாநிலம் தமிழ்நாடுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த இடத்துல அண்ணாமலை அவர்களோட வாக்கு சதவிகிதம் அப்படிங்கிறது வந்து, அதாவது அண்ணாமலை தனிப்பட்ட முறையில் அண்ணாமலை பிடித்தவர்கள் அப்படின்னு ஒரு 2-3% இருக்கும். ஸோ மேக்சிமம் 20% தான் வாங்கலாம். 20% வாங்கி இவர் எப்படி வெற்றி பெறுவார் அப்படிங்கிற ஒரு கணக்கு வந்து ஃபெயில் ஆகுது. ஸோ இந்த இடத்துல தான் நான் சொன்ன கோயம்புத்தூர்ல அண்ணாமலைக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பு குறைவு. ஈவன் இதுல கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் நீங்க மற்ற மாவட்டங்களை விட்டுருங்க, வேலுமணி அவர்களோட டாமினேஷன் இருக்கும். ஸோ 25-30% வாக்குகளை அதிமுக பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஸோ இது ரெண்டுமே சேர்த்தீங்கன்னா ஒரு 45 ஆவரேஜ் 45-48% வச்சுக்கோங்க. மீதி இருக்கிற 40-45% வாக்குகளை வைத்திருப்பது திமுக. மீதி இருக்கிறது நாம் தமிழர். நாம் தமிழர் ஒரு 6-7% வாங்குவாங்க. ஸோ இந்த இதெல்லாம் பிரச்சனை 100% வந்தாச்சு. ஸோ இதுதான் வந்து கோவை நிலவரம். இந்த கோவை நிலவரம் உங்களுக்கு எல்லாம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வகையில தான் இந்த தேர்தல் போக போகிறது. ஸோ கோயம்புத்தூர்ல டெபாசிட் வாங்குவாரா மாட்டாரா அப்படிங்கிற நிலைமையில தான் அண்ணாமலை அவரோட வாக்கு வங்கி இருக்கிறது. இப்போ மற்ற தொகுதிகள்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. அண்ணாமலைக்கே இந்த கதி அப்படின்னா நயினார் நாகேந்திரன் வந்து பெட்டரா வாங்குவார். என்ன கேட்டீங்கன்னா அண்ணாமலையை விட பெட்டரா நயினார் நாகேந்திரன் ஓட்டு வாங்குவார். எல் முருகன் அந்த அளவுக்கு பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அங்க ஒரு கிளாஷ் இருக்கு, ஏடிஎம்கேக்கும் எல் முருகன் அவர்களுக்கும் கிளாஷ் இருக்கு. அதனால ஆ ராசா எளிதில் வெற்றி பெற்று விடுவார் அப்படிங்கிற மாதிரி தான் கணக்கு போயிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரியான பல தகவல்கள் இருக்கு. சாதி அடிப்படையிலையும் வந்து கொங்கு வேளாளரோட வாக்குகள் பிரிகிறது. ஸோ அந்த வகையிலுமே அது அண்ணாமலைக்கு அது ஒரு ஆபத்தான ஒரு விஷயமாகத்தான் இருக்கிறது. ஸோ வெரி டேஞ்சர் இன் இது விக்டரி பொசிஷன். அதுதான் அது அந்த முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்லணுங்கிறது தான். பட் அவர் பொய்யா சொல்லிட்டு இருந்தா இன்னமும் வந்து அவருடைய பேர் கெட்டு போகுமே தவிர பெருசா ரீச் ஆகாது அப்படிங்கிறது தான். அதான் அதெல்லாம் இல்லை, 2 டிகிரி 3 டிகிரி வெயில ஏத்திட்டாங்க திமுகன்னு சொன்னார் பாருங்க. இதை விட வந்து வேற என்ன ஜோக் சொல்ல முடியும்னு சொல்லுங்க. ஓகே, இதை பற்றி ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கருத்துக்களாக பதிவிடுங்கள். நிச்சயமா நான் வந்து பதில் சொல்றேன். Thank you all and bye to you. பொய்யா சொல்லிட்டு இருக்கான் பாய், இவனுக்கு ஒரு சீட் எடுத்து போடுங்க.